ஒரு கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தார். மார்கழி மாதம் தொடங்கியதும் அதிகாலையில் எழுந்து குளித்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபடுவது அவரது வழக்கம். ஒருநாள் அவரைச் சுற்றி அந்த கிராமத்தில் உள்ள குழந்தைகள் ஒன்று கூடி, மார்கழி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பானது பாட்டி என்று கேட்டனர். பாட்டி புன்னகையுடன் ஒரு கதையாகச் சொல்லத் தொடங்கினார். ஒரு காலத்தில் பூமியில் வாழ்ந்த மனிதர்கள் மார்கழி மாதத்தில் உடலும் மனமும் சோர்ந்து போனார்கள். அப்போது பகவான் கிருஷ்ணர் அவர்கள் முன் தோன்றி, கவலைப்படாதீர்கள், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன், என்னை வழிபடுங்கள் என்று கூறி மனிதர்களுக்கு தெய்வீக காட்சியளித்தார். மார்கழி மாதத்தில் தேவர்களும் கூட அதிகாலையில் எழுந்து இறைவனை வழிபடுவதாக நம்பப்படுகிறது. மனிதர்களும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணத் தொடங்கினர். மாணிக்கவாசகர் திருவெம்பாவை பாடினார். ஆண்டாள் திருப்பாவை பாடி இறைவனை போற்றினார். அதே மார்கழியில் மரணத்தையே வென்ற மார்கண்டேயர் பிறந்தார். அதனால் மார்கழி மாதம் மரணத்தை வெல்லும் மாதம் என்று போற்றப்பட்டது. சிவபெருமானுக்குரிய திருவாதிரை திருவிழா உற்சாகமாகவும் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடிய நாளாகவும் மார்கழி மாதம் கொண்டாடப்பட்டது. மக்கள் திருவாதிரை களியும் ஏழு கறிகளால் கூட்டு செய்தும் இறைவனுக்கு படைத்தனர். அதேபோல் ஆயர்பாடியில் கோபியர்கள் பாவை நோன்பு இருந்து நல்ல கணவன் வேண்டி வழிபட்டனர். அந்த வழிபாட்டின் உச்சமாக ஆண்டாள் அரங்கனை கணவனாக அடைந்தாள். இன்று வரை பெண்கள் திருப்பாவை பாடி நல்ல வாழ்க்கை வேண்டி விரதம் இருக்கிறார்கள். மார்கழி மாதத்தில்தான் வைகுண்ட ஏகாதசியும் வருகிறது. சொர்க்கவாசல் திறந்து விரதம் இருப்பவர்களுக்கு மோட்சம் அருளும் நாள் அது. மேலும் விநாயகர் சஷ்டி, அனுமன் ஜெயந்தி, உற்பத்தி ஏகாதசி போன்ற விரதங்களும் மார்கழி மாதத்தில்தான் வருகின்றன. ஒவ்வொரு விரதமும் மனிதனுக்கு தைரியம், புத்தி, நல்ல வாழ்க்கை, பகை வெல்லும் சக்தி ஆகியவற்றை அளிக்கிறது. மலைக்கோயில்களில் படி உற்சவம் நடக்கும். பக்தர்கள் படிப்படியாக ஏறி திருப்புகழ் பாடி இறைவனை நினைத்து மனதார வழிபடுவர். கதை முடிந்ததும் பாட்டி சொன்னார், குழந்தைகளே, மார்கழி மாதம் என்பது விழாக்களின் மாதம் மட்டும் அல்ல. அது உடலை சுத்தமாகவும் மனதை தெய்வீகமாகவும் மாற்றும் மாதம். குழந்தைகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன், இனிமேல் நாமும் மார்கழியில் காலை எழுந்து வழிபாடு செய்வோம் என்று உறுதியெடுத்தனர்.